ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணு பக்திச்சேன்னவலக்ஷணா கிரியேத பகவதி அத்தா தன்மன்யே அதீத்தம் உத்தமம். ஹரே கிருஷ்ணா. 9 விதமான பக்தி தொண்டு முறையில் நாம் 5வது பக்தி தொண்டு அர்ச்சனம், அதாவது விக்கிரக வழிபாடை பற்றி பார்த்துட்ருக்கோம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத், ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இன்றைக்கும் அந்த விக்கிரக வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா. நீண்ட காலத்திற்கு முன்பு பிரதிஷ்டானபுரம் என்ற நகரத்தில் பரம ஏழையான ஒரு பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவர் அப்பாவியாகவும் திருப்தி உடையவராகவும் இருந்தார். ஒரு நாள் ஆலயத்தில் விக்கிரகத்தை வழிபடுவது எப்படி என்பது பற்றிய ஒரு சொற்பொழிவை பிராமணர்களின் ஒரு சபையில் அவர் கேட்டார். விக்கிரகத்தை மனதிற்குள்ளேயே வழிபடலாம் என்பதையும் அவர் தெரிந்து கொண்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த பிராமணர் கோதாவரி நதியில் நீராடி மனதிற்குள் விக்கிரகத்தை பின்வருமாறு வழிபடத் துவங்கினார். மனதிற்குள்ளேயே அவர் ஆலயத்தை நன்கு கழுவி சுத்தம் செய்தார். அதன் பிறகு அவரது கற்பனையில் தங்க மற்றும் வெள்ளி கலசங்களில் எல்லா புண்ணிய நதிகளிலிருந்தும் புனித நீரை கொண்டு வந்தார். அதன் பிறகு வழிபாட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த எல்லா பொருட்களையும் அவர் சேகரித்தார். அவர் மிகவும் ஆடம்பரமாகவும் பகட்டாகவும் விக்கிரகத்தை வழிபட்டார். அவரது வழிபாடு விக்கிரக திருமஞ்சனத்தில் துவங்கி ஆரத்தியில் முடிவடைந்தது. இவ்விதமாக அந்த பிராமணர் மானச பூஜையில் பேரானந்தம் அடைந்தார்.
இவ்வாறு பல ஆண்டுகள் கழிந்த பிறகு ஒரு நாள் விக்கிரகத்தை வழிபடுவதற்காக அவர் நெய்யால் தித்திப்பான சர்க்கரை பொங்கலை சமைத்தார். அந்த சர்க்கரை பொங்கலை ஒரு தங்கத்தட்டில் வைத்து அதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு படைத்தார். ஆனால் அந்த சர்க்கரை பொங்கல் மிகவும் சூடாக இருக்கிறதோ என்று எண்ணிய அவர் தன் விரலால் அதை தொட்டு பார்த்தார். உடனே சூடான சர்க்கரை பொங்கல் தன் விரலை சுட்டுவிட்டதை உணர்ந்து வருந்தினார். அந்த பிராமணர் இவ்வாறு வலியால் வேதனைப்பட்டு கொண்டிருந்த போது வைகுண்டத்திலுள்ள பகவான் விஷ்ணு புன்னகை செய்யத் துவங்கினார். அதை கண்ட லக்ஷ்மி தேவி அவரது புன்னகைக்கான காரணத்தை வினவினார். பகவான் விஷ்ணுவும் அந்த பிராமணரை வைகுண்டத்திற்கு அழைத்து வரும்படி தமது சகாக்களுக்கு கட்டளையிட்டார். இவ்வாறாக அந்த பிராமணர் சாமீப்ய முக்தியை அடைந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருகில் வாழும் மிக பெரும் பேற்றை பெற்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.